நேற்றைய தினம் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. அரசியல் பரப்பில் பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பல கருத்துக்களை இரண்டு தரப்புகளும் வெளிப்படுத்தி இருந்தன. குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்பிலும், குறிப்பாக சித்தார்த்தன் டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஆதரவு கேட்டதான செய்திகள் தான் நேற்றைய நாள் முழுவதும் ஊடகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த வேளையில் நேற்று இரவு வேளையிலே திடீரென இன்னும் ஒரு செய்தி அந்த இடத்திலே முக்கியத்துவம் பெற்றிருந்தது. அந்த செய்தி என்னவென்று பார்ப்போமானால், இலங்கை தமிழரசு கட்சியும் உடனடியாக ஆதரவு நிலைப்பாடை கேட்டிருந்ததாகவும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் இந்த ஆதரவு நிலைப்பாடு கோரப்பட்டதாகவும் ஒரு தகவல் ஒன்று ஊடக பரப்பிலே வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அது தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஒரு தெளிவுபடுத்தலையும் காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். ஊடகவியலாளர்களின் வினாக்களுக்கும் பதிலளித்திருந்தார். குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் தற்போதைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் கடந்த மூன்றாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் நள்ளிரவு வேளையிலே பதினொன்று நாற்பத்தி ரெண்டு மணியளவிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகின்றார். உங்களோடு நான் அவசரமாக எங்களுடைய கட்சி கதைக்க வேண்டும், நாளைய தினமே ஒரு நாளை ஒதுக்கி தாருங்கள், அதாவது நான்காம் தேதியை ஒரு நாளை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிடுகின்றார், நாளைய தினத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பிரமுகர்களை சந்திக்க வேண்டியிருப்பதனால் உங்களை சந்திப்பதில் சிரமம் இருக்கின்றது. அதற்கு முன்னரே நாங்கள் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றுக்காக சித்தார்த்தன் அவர்களிடம் நேரம் ஒதுக்கி இருக்கின்றோம் என்ற கருத்து கூறப்படுவதோடு அந்த நிலை அந்த சம்பவம் அதனோடு முற்றுப்பெறுகின்றது. இந்த சூழ்நிலையில் சி வி கே சிவஞானம் அவர்கள் குறுஞ்செய்தி அனுப்புகின்றார். ஊடகவியலாளர் வித்யாதரன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு தொடர்பினை ஏற்படுத்தி ஆட்சி அமைப்பது தொடர்பில் அவர்களோடு உரையாடிய கட்சிகள் தொடர்பில் கேட்டதோடு அவருடைய, அதாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் கருத்துக்களை ஊடகவியலாளர் கேட்கின்ற போது அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் வலியுறுத்துகின்றார். வித்யாதரன், அதாவது மூத்த ஊடகவியலாளர் வித்யாதரன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தாவின் உதவியை, குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவின் உதவியை இலங்கை தமிழரசு கட்சியை கோரியதாகத்தான் டக்ளஸ் தரப்பில் கூறப்படுகின்றது. ஆனால் இது தொடர்பில் மூத்த ஊடகவியலாளர் வித்யாதரன் எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கொள்கை கோட்பாடுகள் என்று கடந்த காலங்களில் பேசிக்கொண்டு நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் சித்தார்த்தன் இந்த உதவி கேட்டு, அதாவது டக்ளஸை சந்திக்க போவது தொடர்பில் சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் முகநூல்களில் கொதித்தெழுந்து கொண்டிருந்தார்கள். டக்ளஸோடும் கூட்டணியா கஜேந்திரன் கூட்டணிக்கு செல்கின்றார் என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் நிகழ்ந்து வருகின்றது. சி வி கே சிவஞானத்துடைய குறுஞ்செய்தி போகின்றது. அதற்கு டக்ளஸ் தேவானந்தா தரப்பாலும் பதில் வழங்கப்பட்டதாகவே அவர் வெளியிட்ட ஊடகவியலாளரிடம் கருத்தின் போது அவர் இதனை வெளிப்படுத்துகிறார்.